சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எல்லா மீனும் போட்டு எல்லா மீனும் கலந்த மாதிரி ஒரு குழம்பு வைக்க போகிறோம். எப்பயுமே எல்லா மீனும் ஒன்று ஒன்று போட்டு வச்சோன்னு வைங்களேன், காய் எப்படி எல்லா காயிலையும் ஒன்று ஒன்று போட்டு வச்சா அந்த சாம்பார் சூப்பராக இருக்குமோ, அதே மாதிரி மீன்லேயும் எல்லா மீன்லேயும் ஒன்று ஒன்று போட்டு வச்சுன்னு வச்சிங்களேன் அந்த குழம்பு சூப்பராக இருக்கும். இதில் வந்து கவலை மீன் இருக்குது, ஷீலா மீன் இருக்குது, சங்கரா மீன் இருக்குது. மூணு மீனும் சேர்த்து தான் இப்போ நம்ம குழம்பு வைக்க போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன். எந்த பாத்திரத்தை எடுத்தாலும் உடனே கிச்சனில் மூடி வச்சுருங்க, ஏன்னா கீழே கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த மசாலா பாக்ஸில் வந்து கீழே கொட்டுச்சுன்னு வைங்களேன், எல்லாம் ஒன்றாயிடும். பிரிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், பிரிக்கவும் முடியாது. சில டைமில் எடுத்து கீழே தான் கொட்டுவோம் மொத்தத்தையும். அதனால் ஓப்பன் பண்ணோம்னா கையோடு அதை மூடி எடுத்து வச்சுக்கணும். அதே போல் எண்ணெய் எண்ணெயை ஊற்றணும்னு வைங்களேன், உடனே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். எண்ணெயை கிச்சனில் ஊற்றுச்சுன்னீங்களே வைங்களேன், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வேலை எக்ஸ்ட்ரா ஆகிடும் நமக்கு. பொருளுக்கு பொருளும் வீணாயிடும், அதை க்ளீன் பண்ணுறது பெரும் பாடாயிடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக சமைச்சுன்னு வைங்களேன், எடுக்கும் போதே அந்த பொருளெல்லாம் மூடி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வேலையே மிச்சம். கடுகு வெந்தயம் பொரியுது. இது வந்து ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்குங்க. வெங்காயம் பாதி வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை அப்படியே இணுக்குன மாதிரி போட்டுங்க, நல்லாயிருக்கும். மிளகா ஒரு பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா, மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளியை போட்டுக்கலாம்.
தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு, நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து போட்டுடலாம். வெங்காய தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள். எல்லா குழம்புக்கும் இந்த ஒரு மிளகாத்தூள் தான் போடுவேன் நான். எல்லா குழம்பு தொக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதுலேயே வந்து மஞ்சள்லாம் எல்லாமே திட்டமாக இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா மஞ்சள்லாம் நம்ம போட தேவையில்ல. ஒரு கிலோ மீன் எடுத்திருக்கேன், அதில் ஒரு அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம குழம்பு கொஞ்சம் நிறைய வைக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள் போடுறேன் நான். மிளகாத்தூள் வந்து புது மிளகாத்தூள், அதனால் நம்ம கொஞ்சம் வதக்கணும். இது கொஞ்சம் பழைய மிளகாத்தூளாக இருந்தால் நம்ம போட்ட உடனே நல்லா கலர் வந்துடும், அந்த நெடியும் போயிடும். மிளகாத்தூளோட நெடியும் வந்து போயிடும். பழைய மிளகாத்தூள் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆயிடுச்சுன்னா, புதுசு இப்போ தான் அரைச்சோம், ரெண்டு நாள் தான் ஆகுது. அதனால் கொஞ்சம் இது எக்ஸ்ட்ரா வதக்கணும், அப்போ தான் அதோட நெடி போகும். வதக்கும் போதே நம்மளுக்கு இருமல் வருது பாருங்கள், அந்த அளவுக்கு நெடி இருக்குது அதில். இப்போது ஒரு ரெண்டு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். பாருங்க, ஊறினதும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஆனால் ஊற வச்சது வந்து ஒரு ரெண்டு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு தான் ஊற வச்சேன். இதை கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம நம்ம அந்த மிளகாத்தூளெல்லாம் நல்லா கரைச்சி விட்டுருங்க. அப்படியே கரண்டியில் அப்படியே கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம்.
காரம் கரெக்டாக இருக்குது, உப்பு தான் கம்மியாக இருக்குது. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமாக தானே போட்டோம். அவ்வளோதான். குழம்பு கொதிக்கட்டும். கொதிச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம மீனை போட்டு இறக்கலாம். இந்த பாருங்க, குழம்பு கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இருக்கு. எங்கள் பாப்பா வந்து எங்களை கரண்டி எடுத்து கொடுக்க சொல்கிறாங்க. அவங்க குழம்பு செய்கிறாங்களாம். என்னடா செல்லம், என்ன செய்ய போற சொல்லு? என்ன செய்ய போற?
இது போட்டுக்க.
என்ன போடணும்?
இது இது
எது போடணும்? எது? ஆ
பின்னாடி இல்லை, அது அது போதும்.
ம்
அது கொதிச்சு வரும்.
இப்போ நம்ம மீன் போட்டுக்கலாம்.
அம்மா என்ன பண்ணம்மா? மீன் மீன். அம்மா அம்மா, இது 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 மாட்டிக்கிச்சு.
என்னடா செல்லம், குழம்பு பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு. இப்போவே அதில் இருக்கிற எண்ணெல்லாம் அழகாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க.
ஐயோ, பட்டி போச்சு, போச்சு.
பாருங்க, கிட்டத்தட்ட மீன்லாம் வெந்துருச்சு. குழம்பு முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி கிள்ளி போட்டுக்கலாம்.
எனக்கு லோலி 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 அச்சரபி எல்லாமே அச்சரபி எல்லாமே
பாருங்க, சூப்பரான சங்கரா மீன். இந்த பாருங்க, மீன் உடையவே இல்லை, அப்படியே இருக்குது பாருங்க, முழுசு முழுசா.
அப்படி எல்லாமே
இந்த பாருங்க, கவலை மீன் அப்படியே இருக்குது. கொஞ்சம் இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தை வச்சுக்கினீங்களா உங்களுக்கு மீன் வந்து உடையாமல் இருக்கும். குழம்பு செம்ம டேஸ்ட்டு. நான் ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணியாச்சு.
பம் பம்.
இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்து கமெண்ட் பண்ணுங்கள். பை.